சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் மிக குறைவு. வேதனை கொண்ட நாட்கள்தான் மிக மிக அதிகம். நீ கவலைப்படாதே. எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என்று எவராலும் யூகிக்க முடியாது. உனக்கு திடீர் திருப்பங்கள் வரும். அதை நீயும் யோசிக்க மாட்டாய். உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் வரும். பிறகுதான் எல்லாம் என்னால் சாயப்பாவால் கொடுக்கப்பட்டவை என்று நீ உணர்வாய். பல அவமானங்களை தாங்கிக் கொண்ட உன்னை பணம், புகழ் என்று இனிமேல் உன் வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். யாரும் இவ்வளவு நாட்கள் உன் அழுகையும் வலியையும் கவலையையும் பார்க்க வரவில்லை. அதை என்னவென்று கூட கேட்கவில்லை. அதை தினமும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அதை தீர்த்து வைக்க முடிவு செய்துவிட்டேன். நீ எதற்காகவும் கலங்காமல் இரு. என் பிள்ளைகளுக்கு அவர் பெயர் வராமல் பார்த்து கொள்ளவே நான் இருக்கிறேன். உன் உறவுகள் போற்றும்படி வாழ்க்கையை வாழ்வை. உனக்கு இனிமேல் துன்பமும் துயரமும் கண்ணீரும் இவையெல்லாம் உன்னை விட்டு போய்விடும். இனி அன்றாட வாழ்க்கை மகிழ்ச்சியாக கழிப்பாய். உனக்கு நல்லது செய்யவே நான் வந்துவிட்டேன். உனக்கு இனி நல்லதே நடக்கும். நீ நினைத்த மன வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். நீ அதில் ஆனந்தம் அடைந்து என்னை பார்க்க ஓடோடி வருவாய். என் ஆலயத்திற்கு இனி உனக்கு எல்லாம் ஜெயமே. தடைகள் விலகி உன் திருமணம் உனக்கு பிடித்தவரோடு நடைபெறும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.